மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
தொழிலுக்கு எதுக்கு வரணும், யார் வரணும், எப்போ வரணும்? ஒன்று வந்து காலேஜ்லேருந்து டைரெக்டாக வந்து நான் தொழில் பண்ணிடுவேன் அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு தொழில் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, பட் ஆசை நிறையா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நான் போய் ஒருத்தனுக்கு கீழே வேலை செய்ய மாட்டேன்னு ஒரு ஏன் போய் ஒருத்தனை நான் பணக்காரன் பண்ணிட்டு இருக்கணும், நான் ஏன் பணக்காரன் ஆகக்கூடாது, இந்த மாதிரி பல தரப்பட்ட மக்கள். பக்கத்து வீட்டுக்காரன் business பண்ணுறான்னு நாம் பண்ணக்கூடாது. சண்டை போட்டு மிரட்டி பணத்தை வாங்குறதோ, மாமனார்கிட்ட பணத்தை வாங்குறதோ, பிஸ்னஸ்குள்ளே போட்டதுக்கப்புறம் நான் எப்படியோ ஒரு பணக்காரனாகி நான் எப்படியோ ஒரு பெரிய பங்களா கட்டி காரு வச்சு சந்தோஷம் இருக்கணும்னு பணம் பணம் என்று போவர்கள். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆசை பலருக்கு வராது. தொழில் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்காது. அதில் பல பேர் சிறப்பாக தொழில் செய்ய முடியும் என்பது தெரியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தொழில் செய்யணுங்கிற பெரிய ஆசை இருக்கும், தொழில் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, பட் ஆசை நிறையா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நான் போய் ஒருத்தனுக்கு கீழே வேலை செய்ய மாட்டேன்னு ஒரு ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். இனி ஒரு சிலருக்கு நான் பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டேன், நான் யா யா ஏன் போய் ஒருத்தனை நான் பணக்காரன் பண்ணிட்டு இருக்கணும், நான் ஏன் பணக்காரன் ஆகக்கூடாது, இந்த மாதிரி பல தரப்பட்ட மக்கள். வராமல் இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி, தொழிலுக்கு வந்துட்டு இருக்கிறவங்க, வந்தவங்க எந்தெல்லாம நிறைய கேட்டகரி இருக்குது. நம்ம இப்போ என்ன அலசரம்னா, தொழிலுக்கு எதுக்கு வரணும், யாரு வரணும், எப்போ வரணும். ஒன்று வந்து காலேஜ்லேருந்து டைரெக்டாக வந்து நான் தொழில் பண்ணிடுவேன் அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ். அதில் கொஞ்சம் பேருக்கு காசு பணமும் இல்லை, கான்ஃபிடென்ஸ் ரொம்ப அதிகம். ஒரு சிலர் பணக்கார குழந்தைங்க, கான்ஃபிடென்ஸும் இருக்குது பணமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கான்ஃபிடென்ஸும் இல்லை பணமும் இல்லைன்னா நீங்கள் தொழிலுக்குள்ளே அப்போ வரக்கூடாது. பணம் இல்லாமல் தொழில் பண்ண முடியாது. பணம் இல்லாமல் தொழில் பண்ணால் அது ஒரு பெரிய சேலஞ்சாகி அதுலேயே நீங்கள் உளைச்சல்ல போயிடுவீங்க. தொழில் முனையணும்னா என்னுடைய அபிப்பிராயப்படி பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த துறையில் தொழில் செய்ய பிடிச்சிருக்குதோ அந்த துறையில் உங்கள் அக்கம் பக்கத்தில் யார் தொழில் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அங்கே போய் வேலையில் சேருங்க. வேலையில் சேரும்போது எனக்கு இந்த சம்பளம் வேணும் அந்த சம்பளம் வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் தொழில் பழக போகிறீங்க அங்கே. ஸோ அங்கே நீங்கள் வேலையில் சேர்ந்து ஒரு சின்ன பொசிஷனில் வேலையில் சேர்ந்து இந்த பத்து வருஷத்தில் நீங்கள் வளர்ச்சி வேகமாக நீங்கள் மென்ற மேனேஜர் ஜென்ரல் மேனேஜர் பொசிஷனுக்கு போய் அந்த கம்பெனி நல்லா ஓடி ஒரு பத்து கோடி டர்ன் ஓவர் அந்த கம்பெனி நூறு கோடிக்கு வந்துருச்சு, நாற்பது பேர் வேலை செஞ்சுட்டு அந்த கம்பெனி இன்றைக்கி நானூறு பேர் இருக்காங்க. நான் இதில் என்னுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது. நான் இனி போய் இந்த தொழிலை நானே ஸ்டார்ட் பண்ண முடியும். எனக்கு இந்த பிஸ்னஸில் எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு தெரியும், எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு தெரியும், ஆள் எப்படி தேடுறது, பிடிக்கிறது, ட்ரெயின் பண்ணுறதுன்னு தெரியும், மார்க்கெட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் பிஸ்னஸ்லேருந்து வேலையிலேருந்து பிஸ்னஸுக்கு ஷிஃப்ட் பண்ணலாம். ஆனால் என்ன முக்கியம்னா, இந்த பத்து வருஷமாக நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு இஎம்ஐ எல்லாம் வாங்கிட்டு கையில் வசதியே இல்லாமல் உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே போகக்கூடாது. உங்கள்கிட்ட அறிவு இருக்கலாம், கான்ஃபிடென்ஸ் இருக்கலாம், ஆனால் பணம் இல்லைன்னா இந்த business செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பத்து வருஷத்தில் வாங்கின பணத்தில் சம்பாதிச்ச சம்பாதி சேலரியில் ஒரு அறுபது சதவீதம் சேமிக்கணும். சார் அறுபது சதவீதத்தை சேமித்தா எப்படி சார் காலம் ஓடுன்னு கேட்பீங்க. பணத்தை சரியான முறையில் கையாள தெரியவில்லை என்றால் தொழிலாளியாக இருப்பது உத்தமம். முதலாளியாக மாறினால் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ ஒரு பக்கம் வேலை செய்யணும், அந்த கம்பெனி வளரணும், அந்த கம்பெனி வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கணும், மிச்சம் பண்ண பணம் கையில் இருக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு சேஃபாக ஒரு க்ளோசிங் பேலன்ஸை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பிஸ்னஸுக்குள்ளே இறங்கணும். பணம் இல்லாத சமயத்தில் அப்பா பேசி சண்டை போட்டு மிரட்டி பணத்தை வாங்குறதோ, மாமனார்கிட்ட பணத்தை வாங்குறதோ, பிஸ்னஸ்குள்ளே போட்டதுக்கப்புறம் போச்சுன்னா யார் முகத்துலேயும் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக பார்க்க முடியாது. ஸோ பணம் முக்கியம். பணம் இல்லாமல் தொழில் பண்ணக்கூடாது. அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஒன்று, யார் உள்ளே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி அனுபவமும் ஒரு கையில் தேவையான பணமும் இருக்கிறவங்க உள்ளே வரணும். எப்போ வரணும்னு சொல்லிட்டா வயசு முப்பது முப்பத்தி அஞ்சுக்கு நடுவில் நீங்கள் இந்த டெசிஷன் எடுத்து வர முடியும். பக்கத்து வீட்டுக்காரன் business பண்ணுறான்னு நாம் பண்ணக்கூடாது. அவனுக்கு வேறு திறமைகள், அவனுக்கு வேறு கம்பல்சன், நம்மளுக்கு வேறு பிரச்சனைகள் இருக்கும். உள்ளே வரும்போது வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி மக்களுக்கு தேவையான பொருட்களையோ சேவைகளையோ குறைந்த விலையில் நல்ல ஒரு தரமான ஒரு சேவையையோ பொருளையோ விற்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் கோல் வந்து பீப்புள் ப்ராப்ளம் சால்விங், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது. ரெண்டாவது ஒரு வேலை வாய்ப்பை அதிகரிப்பது. இந்த ரெண்டும் நடந்ததுன்னா பணம் வரும்.
ரெண்டு நடக்கலைன்னா பணம் வராது. முதல்ல பிரச்சனையை தீர்க்கணும், அப்போ தான் வேலை வாய்ப்பே பெருகும். வேலை வாய்ப்பு பெருகணும், அப்போ தான் வருமானமே பெருகும். வருமானம் பெருகும்போது தான் உங்களுக்கு பணம் வந்து லாபமாக கிடைக்கும். இதில் பல பேர் லாபத்துக்காக மட்டும்தான் பிஸ்னஸ்குள்ளே போகிறாங்க. நான் எப்படியோ ஒரு பணக்காரனாகி, நான் எப்படியோ ஒரு பெரிய பங்களா கட்டி கார் வச்சு சந்தோஷம் இருக்கணும்னு பணம் பணம் என்று போவர்கள் வெற்றி அடைந்ததாக வரலாறு ரொம்ப குறைவு. சமுதாயத்தில் நான் என்னுடைய முத்திரையை பதிக்க வேண்டும், பணக்காரன் என்று அல்ல, ஒரு நல்ல லீடர், நல்ல பிஸ்னஸ்மேன் என்னுடைய முத்திரையை பதிக்கணும் அப்படின்னு தான் தொழிலுக்குள்ளே இறங்கணும். ஸோ அது இல்லாமல் எவனை, அதுவும் பல தொழில் இருக்குது, தொழிலுங்கிறது ஒன்றும் இல்லை. சூப்பர் ஸ்டார் நடிகராகி இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவர் இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்காருன்னா அது அவருடைய தொழில். தனிப்பட்ட முறையில் அவர் தன்னுடைய திறமைகளை உபயோகிக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை போட்டுட்டு ஒரு ரூமில் உட்காந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்ப்ளாயை வச்சு வேலையை வாங்கி கம்பெனியை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகிறது, அது அடு அடுத்த சைடு தொழில். இதுக்கு நடுவில் பலதரப்பட்ட தொழில்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் நான் என்ன பண்ணினேன், நான் என்ன பண்ணுறனோ, நான் என்ன பண்ணணுனோ அதை தான் மக்களுக்கு நான் அறிவுரையாக சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் இல்லை அது நான் கேரண்டியாக கொடுக்க முடியாது. ஏன்னா என்னுடைய அணுகுமுறையில் அது வெற்றி அடைஞ்சது. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வேலையே சரியாக கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் பொறுமையாக கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அங்கே தைராய்டை பற்றி ரிசர்ச் பண்ணினேன். அந்த ரிசர்ச் பண்ணி தைராய்டில் எம்எஸ்சியும் பிஹெச்டியும் டிகிரி வாங்கினேன். ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு ஒரே துறையில் முழு நோக்கம் முழு ஃபோக்கஸோட பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த தொழிலை பற்றி புரிஞ்சது. அந்த தொழிலில் மற்றவங்க தைராய்டு டெஸ்ட் எப்படி பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுது, எல்லாரும் எப்படி செய்கிறாங்க, அதை மாற்றி செஞ்சால் எப்படி இருக்கும், இதெல்லாம் யோசிச்சுட்டு எனக்கு முப்பத்தி ஏழு வயசாகுது, பதினாலு வருஷம் வேலை செஞ்சாச்சு, நான் வேலை செய்கிறேன். என் மனைவி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு சம்பளம், ரெண்டும் பெரிய சம்பளம், நல்ல சம்பளம். அதில் பாதி சம்பளத்தை செலவு செஞ்சுட்டு மீதி சம்பளத்தை பதினஞ்சு வருஷம் சேர்த்து வச்சதில் தான் எங்ககிட்ட அன்னைக்கு ரெண்டு லட்சம் ரூபா க்ளோசிங் பேலன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு லட்ச ரூபா க்ளோசிங் பேலன்ஸுக்கு மாதம் எங்கள் குடும்பத்துக்கு அந்த காலத்தில் அஞ்சாயிரம் மட்டும்தான் செலவாச்சு. நாற்பது மாதம் குடும்பத்துக்கு தேவையான பணம் என் கையில் இருக்குதுங்கிற தைரியத்தில் தான் நான் இந்த டெசிஷன் எடுத்தேன். அதுதான் நான் சொல்கிறது, பணத்தை சேமிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்கும். அதுக்குள்ளே என்னுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு ரெண்டு லட்ச ரூபா கிடைச்சது. இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு தொழிலுக்குள்ளே போட்டால் மிச்சம் இருந்த ரெண்டு லட்சத்தை குடும்பத்துக்காக வச்சுட்டேன். அங்கே தான் தைரியமாக ஆரம்பித்தேன்.
ஸோ நீங்களும் தொழிலை ஆரம்பிக்கணும்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இதுதான் மெத்தடு. நீங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அது வேறு விஷயம். பட் தொழிலை ஆரம்பிக்கும் போது பணமும் வேண்டும், அனுபவமும் வேண்டும், தைரியமும் வேண்டும், ரிஸ்க் எடுக்கிற மனப்பான்மையும் வேண்டும். இந்த நாலு இருக்கும்போது தான் நீங்கள் தொழில் பண்ண முடியும்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.